வரதட்சணை கொடுமையால இறந்து போயிருக்கிற rithanya வழக்குல இப்போ அடுத்தடுத்து பல்வேறு முக்கியமான சந்தேகங்களையும் பல திடுக்கிடும் உண்மைகளையும் பல அதிர்ச்சியான விஷயங்களை பத்தி முன்னாள் சிபிஐ அதிகாரி மோகன்ராஜ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய முக்கிய ஆதாரத்தை வெளியிட்டு மிக முக்கியமான ஒரு சந்தேகத்தை முன் வச்சிருக்காரு. rithanya அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி சரியா காலையில பதினோரு முப்பது மணிக்கு தன்னுடைய அம்மா கிட்ட ரொம்பவே நல்லா பேசி இருந்திருக்காங்க. ஆனா பன்னெண்டு அஞ்சுக்கு rithanya அவங்க இறந்து போயிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. அதாவது வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல rithanya அவங்க தற்கொலைக்கான மனம் மாறியது எப்படி அப்படிங்கிறதும், அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துல rithanya அவங்க கடைசியா யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும், இறந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் எப்ப தோன்றியது அப்படிங்கிற விஷயங்களும், ரிதன்யாவுக்கு எப்படி பூச்சி மருந்து கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இன்னும் பேரெதிர்ச்சியையும் பெரும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல எல்லாம் பூச்சி மருந்து குடிச்சு உயிரே போக வாய்ப்பில்லை அப்படின்னு, ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே பூச்சி மருந்து குடிச்சிருந்தா மட்டும்தான் சரியா அவங்க சொல்ற நேரத்துக்கு உயிர் போயிருந்திருக்கும் அப்படின்னு, இது ஏதேனும் யாரேனும் திட்டமிட்டு செய்யப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியிருக்காரு. இதை விட முக்கியமா rithanya அவங்க தற்கொலை செஞ்சதுக்கு பிறகு அவங்களுடைய செல்போன் மட்டும் இல்லாம அவங்களுடைய கார் கதவுகளும் பூட்டப்பட்டு தான் இருந்திருக்கு. ஆனா யாரோ ஒரு நபர் வந்துட்டு சரியா அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி அவங்க இறந்து கிடக்கிற விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. யாரோ ஒரு நபருக்கு எப்படி rithanya அவங்களுடைய அம்மா போன் நம்பர் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் இந்த வழக்குல ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி முன்னாள் சிபிஐ அதிகாரி மோகன்ராஜ் அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தற்கொலை முடிவு அப்படிங்கிறது அந்த கண நேரத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களாகவே தன்னுடைய தாய் வீட்டுல இந்த எல்லா பிரச்சனையும் சொல்ல rithanya அவங்க பல முறையை முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த நேரங்களில் கூட வீட்டுல இருந்த பூச்சி மருந்து rithanya அவங்க எடுத்து வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும், rithanya அவங்களுடைய தந்தை வந்துட்டு தங்களுடைய வீட்டுல எந்த ஒரு ரசாயன மருந்தும் இல்ல அப்படிங்கிற மாதிரியும், தங்களுடைய நிலத்திற்கு எப்பவுமே இயற்கை ரசாயனத்தை மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப வீட்டுக்கும் கோயிலுக்குமான இடைவெளியில ரிதன்யாவுக்கு எப்படி பூச்சி மருந்து கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி முதல் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இது போன்ற சாலைகள்ல சிசிடிவி கேமரா இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுனால rithanya கடைசியா யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பா காவல்துறை ஆராயணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதோட போஸ்ட்மார்டம் முடிந்த உடனே தடவியல் லேபுக்கு எல்லாத்தையும் அனுப்பி வச்சதுக்கு பிறகு இதற்கென அங்க தனி டீம் இருக்கிறதாகவும், அது எந்த மாதிரியான விஷயம் அப்படிங்கிறதையும், அது எப்படி தாக்கியிருக்கும் அப்படிங்கிறதையும், rithanya அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல ஏற்கனவே விஷம் வைக்கப்பட்டிருந்ததா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அந்த நிபுணர்கள் கூடிய சீக்கிரமா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. rithanya அவங்க தற்கொலை முடிவு எடுத்து அந்த நேரத்துல பூச்சி மருந்த கடையில வாங்கியிருந்தா கண்டிப்பா அதற்கான கவரும் டப்பாவும் இருந்திருக்கணும். ஆனா அவங்களுடைய கார்ல வந்துட்டு பூச்சி மருந்துக்கான கவரும் டப்பாவும் இல்லாம இருந்திருக்கு. கண்டிப்பா கடையில வெறும் கையில பூச்சி மருந்தை கொடுத்திருக்க மாட்டாங்க, அதை பேக் பண்ணி தான் கொடுத்திருந்திருப்பாங்க. அப்போ அதனுடைய டப்பா எங்கே அப்படிங்கிற விஷயங்களும், அது ரோட்ல எங்கேன்னு விழுந்து கிடக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பா காவல்துறை விசாரிக்கணும் அப்படின்னு, ஒருவேளை அந்த ரோட்ல ஏதாவது கவர் அல்லது டப்பா கிடைச்சா அப்பதான் அது rithanyaவுடைய சொந்த முடிவு அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு, அப்படி இல்ல அப்படின்னா கண்டிப்பா மாமியார் வீட்டார மிக தீவிரமா விசாரிக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இறந்து போறதுக்கு முன்னாடி நாள் கூட rithanya அவங்க இப்படி ஒரு முடிவெடுத்த மாதிரி தெரியல. தன்னுடைய அம்மா கிட்ட போன்ல ரொம்பவே நல்லா பேசி இருக்கிறது மட்டும் இல்லாம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு உனக்கும் சேர்த்து பிரசாதம் வாங்கிட்டு வரேமா அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு rithanya அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே கோயில்ல வாங்கிய பிரசாதமும் கார்ல இருந்திருக்கு. ஒருவேளை கணவர் வீட்டுல தாயும் மகளும் பேசுறத அறிஞ்சு அந்த வீட்டுல இருக்கிறவங்களே விஷம் வச்சிருக்கலாம் அப்படின்னு பிரசாதம் வரையும் வாங்கி வந்த அந்த பெண் வந்துட்டு எப்படி திடீரென தற்கொலை முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தபடியா வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல தான் இந்த எல்லா விஷயங்களுமே நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க பூச்சி மருந்தே சாப்பிட்டு இருந்தாலும் வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல எல்லாம் உயிர் போகாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. எந்த விஷ மருந்தா இருந்தாலும் சாப்பிட்டதுக்கு பிறகு முதல்ல மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் வந்ததுக்கு பிறகுதான் தொடர்ந்து அடுத்தடுத்த பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கிறப்ப வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல சாகக்கூடிய விஷம் எது அப்படின்னு மருத்துவ அறிக்கை வந்தாதான் இதை பத்தி உறுதியா சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்பிக்கையோட கோயிலுக்கு போன பெண் வந்துட்டு விஷம் சாப்பிட்டது எப்படி அப்படிங்கிற மாதிரி அடுத்த பெரும் சந்தேகத்தை முன் வச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா rithanya அவங்க ஒருவேளை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருந்தா கூட அதனுடைய காயங்கள் மூலியமா போஸ்ட்மார்ட்டத்துல கண்டுபிடிச்சிடலாம். இதுல கவின்குமார் அவர்கள் ஏதேனும் மனரீதியான பாதிப்புக்கு ஆளானவரா அப்படிங்கிறதையும் மருத்துவர்கள் பரிசோதிச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு, ஒருவேளை ஏற்கனவே கவின் அவர்கள் வந்துட்டு மன ரீதியான பாதிப்புக்கு உள்ளானவர் அப்படின்னா எதுக்காக ஏமாத்தி கல்யாணம் செஞ்சாங்க அப்படிங்கிறத காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கடைசியா பெரும் அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய மகள் கார்ல இறந்து கிடக்கிற செய்தியை rithanya அவங்களுடைய அம்மாவுக்கு யாரோ ஒரு நபர் வந்துட்டு போன் போட்டு சொல்லியிருக்காரு. வழியில சென்ற யாரோ ஒரு நபருக்கு எப்படி rithanya அம்மாவுடைய போன் நம்பர் கிடைச்சது அப்படிங்கிற விஷயங்களும், rithanyaவுடைய செல்போன் மட்டும் இல்லாம அந்த காரும் லாக் ஆகி இருந்த நிலையில எப்படி அவர் சரியா rithanyaவுடைய அம்மாவுக்கு போன் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான சந்தேகங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறதுனால போலீசார் இந்த வழக்கை ரொம்ப தீவிரமா விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் சிபிஐ அதிகாரி மோகன்ராஜ் அவர்கள் இந்த எல்லா அதிர்ச்சியான விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.